வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. நிறைய நேயர்கள் வந்து சுடிதார் பேண்ட் கட்டிங் போடுங்க மேடம்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி பேண்ட் அளவு எடுத்து துணியில் எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேங்க. நான் அளவுகள் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன அளவு எடுக்கணுங்கிறத சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு உயரம் 33 + 2 இன்ச்சு சேர்த்து 35. அகலம் வந்து 18 + 2 சேர்த்து 20. சீட்டளவு வந்து 9 + 1 சேர்த்து 10. இடுப்பு பட்டி அளவு வந்து அகலம் 26 + 2 சேர்த்து 28. உயரம் வந்து 10 + 2 சேர்த்து 12. இது டிராயிங் போட்டுக்கேன் பாருங்கள். சீட்டளவுங்கிறது இங்கே வரும். அகலம் இது, உயரம் இது. கீழே காலோட அகலம் வேணால் நம்ம பேண்ட்டை வச்சு கூட பார்த்துக்கலாம் நீங்கள். ஆனால் நான் வந்து 8லேருந்து 9, 10க்குள்ளே வைப்பேன். சிலர் கால் ரொம்ப லூஸாக வேணும்னு கேட்பாங்க, அவங்களுக்கு 10 எடுக்கலாம். மினிமம் 8 தாங்க இந்த அளவு. சிலர் வந்து 10 வேணுமாங்க, அதனால தான் நான் அந்த அளவு மார்க் பண்ணல. நீங்கள் உங்கள் பேண்ட்டை வச்சு பார்த்து போடுங்க. ஒருத்தர் 10 வேணுமாங்க, ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் எனக்கு பரவாயில்லைங்க, லூஸாக வேணுமாங்க. அதுக்கு தகுந்தாப்படி பார்த்து எடுத்துக்கோங்க கீழ் காலோட அகலத்தை. இடுப்பு பட்டிக்கு வந்து நம்ம இந்த துணியிலேயே தான் 4 பீஸ் இருக்குதுல, இதுலேயே தான் பார்த்து எடுக்கணும். அதுக்கு தான் இங்கேயே மார்க் போட்டு காமிச்சிருக்கேன். இது இடுப்பு பட்டிக்கு. கால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி மார்க் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மார்க்கில் இருந்து இடுப்பு சீட்டு அளவு போட்டிருக்கோங்க 10 இன்ச்சுக்கு. அந்த மார்க் இதுவும் சேர்த்து ஒரு கருவு போட்டுக்கணும், வளைவு போட்டுக்கணும். இந்த கருவு கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, இந்தாண்டா இந்த பீஸில் தான் இடுப்பு பட்டிக்கு நம்ம 4 பீஸ் இருக்கும். கரெக்டான நமக்கு எத்தனை இன்ச் தேவை என்னங்கிறத பார்த்து எடுத்து கட் பண்ணி போட்டுக்கணும் இடுப்புக்கு. இதுலேயே நாடா வந்துச்சுன்னா கட் பண்ணி அடிங்க, இல்லைன்னா வெளியே வாங்கி நாடா உள்ளே போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது ஈஸி அளவு. இப்போ துணியில் எப்படி அளவெடுக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். இதுதாங்க சாம்பிள் துணி. நான் வந்து மடித்து போட்டிருக்கேன் ரெண்டா துணியை உங்களுக்காக வச்சு காமிக்கிறதுக்காக மடித்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உயரம் போட்டிருக்கு இல்லைங்களா, அது எந்த உயரத்தை எடுக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே வந்து இடுப்பு பட்டிக்கு மேலே இருக்கிறத விட்டுருங்க. இந்த இடுப்பு பட்டி ஜாயிண்ட் வருது இல்லையா, இந்த இடம் வரைக்கும் தான் நீங்கள் எடுக்கணும். இந்த இடத்துல டேப் வச்சுக்கோங்க. கீழே போங்க அப்படியே ஸ்ட்ரைட்டாக காலுக்கு 33 கூட 2 இன்ச்சு சேர்த்துருக்கோம் நம்ம. நோட்டில் பாருங்கள், நோட் பண்ணுங்கள். இந்த கீழே கால் ஃபோல்ட் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக 2 இன்ச்சு சேர்த்துருக்கோம்.
அகலம் வந்து இந்த இடத்துல தாங்க எடுப்போம் நாங்கள். கீழேருந்து இந்த ஃப்ரீனஸ் தான் நமக்கு பாருங்கள். 18, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். கரெக்டாக அப்படியே நீங்கள் இழுக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், இப்படியே வைங்க. 18 இன்ச்சு, இதோட 18 ப்ளஸ் 2 இன்ச்சு சேர்த்துருக்கோம். ஏன் இப்படி ஸ்ட்ரைட்டாக நான் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறேன்னா, இந்த ஃப்ரீயில் இருக்கிறதுனால நமக்கு கரெக்டாக தெரியாது, அதுக்காக தான் இப்படி எடுக்க சொல்கிறேன் உங்களை. இந்த இடத்துல இந்த சீட்டோட கீழ்ப்பகுதியும் இங்கே சைட்லேயும் வச்சிங்கன்னா 18 இருக்குது எனக்கு. 18 ப்ளஸ் 2 இன்ச்சு சேர்த்து 20 எடுத்திருக்கேன். பாருங்கள், இங்கே கீழ் கால் வந்து எனக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னா 7 இருக்குது. இங்கே உள்ளே தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு, 8 இன்ச்சு தான் நான் எடுத்திருக்கேன். சிலர் வந்து 10 இன்ச் எடுப்பாங்க, சிலர் என்ன எனக்கு கொஞ்சம் லூஸ் வேணும் 12ன்னு எடுப்பாங்க. இப்போது இந்த அளவு தைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ரொம்ப லூஸாக இருக்கும் பேண்ட்டு. அது ஒவ்வொருத்தர் இதை பொறுத்துங்க எப்படின்னு. நான் 8 எடுத்து 1 இன்ச்சு அடிச்சிருக்கேன், 7 வருது எனக்கு சுற்றளவு. சீட்டளவு இங்கே எடுக்கணுங்க. 8 இன்ச்சு இதில் இருக்குங்க. 2 இன்ச்சு சேர்த்து 10 போட்டிருக்கோம் நம்ம. சீட்டளவு வந்து இதில் 8 தாங்க இருக்குது. 1 இன்ச்சு சேர்த்து வைக்க சொன்னாங்க, 9 வேணும்னாங்க, அதுக்காக 1 இன்ச்சு சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் 1 இன்ச்சு தைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இங்கே 1/2 இன்ச்சு தைக்கவும், இங்கே 1/2 இன்ச்சு தைக்கவும். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு பட்டியோட உயரங்க 10. இந்த ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல இருக்குது ஜாயிண்ட்டு, இந்த இடம் வருது ஜாயிண்ட்டு 10 இன்ச்சுங்க. இது கூட 2 இன்ச்சு சேர்த்துருக்கேன். இங்கே ஃபோல்டு பண்ண 1.5 இன்ச்சும் இங்கே உள்ள ஜாயிண்ட்டுக்கு 1/2 இன்ச்சும் சேர்த்து 2 இன்ச்சு சேர்த்துருக்கோம். அகலம் வந்து இவங்க இடுப்பு கொஞ்சம் ரொம்ப அகலமாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 14 இருக்குங்க, 2 இன்ச்சு குறைச்சிருக்கேன், 26 இன்ச்சு எடுத்திருக்கேன். இது வந்து 4ஆக மடித்து போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு 14 வருதுன்னா 28 வருது. 2 இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கேன் நான். இடுப்பு பட்டி ரொம்ப பெருசாக இருக்குன்னாங்கன்ட்டு அப்போ 26 இன்ச்சு நான் எனக்கு எடுத்திருக்கேன். 26 இன்ச்சு ப்ளஸ் 2 இன்ச்சு தைக்கிறதுக்கு சேர்த்து 28. நான் வந்து இதுலேயே 28 வருது. 14னா 28 வருது. அந்த 2 இன்ச்சு குறைச்சிருக்கேன் நான் இதில். அவங்களுக்கு இடுப்பு பட்டி ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொன்னதுனால 2 இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க இதில் அளவு, வேறு எதுவும் இல்லை, ஈஸியானது தாங்க. இப்போ எப்படி துணியில் மார்க்கை போட்டு கட் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இதுதான் துணி. இது வந்து இப்போ மடித்து நான் போட்டிருக்கேன், 4ஆக மடித்து போட்டிருக்கேன். க்ளோஸ் வந்து நம்ம சைடில் இருக்கணுங்க. நம்ம எந்த பக்கம் நிற்கிறோமோ அந்த சைடில் க்ளோஸ் இருக்கணும். 4 லேயரையும் க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். ஓப்பன் வந்து நம்ம எதிர் சைடில் வரணும். ஓப்பன் இந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, கரை வந்து சைடில் வர மாதிரி போட்டிருக்கேன் நான். இப்படி போட்டால் தான் பேண்ட்டுக்கு இப்போ வர துணியெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
இப்படி போட்டிங்கன்னா அகலம் கிடைக்காது நமக்கு, இந்த அகலம் கிடைக்காது, காலோட அகலம் கிடைக்காது. இப்படி போடும்போது கரையை வந்து நம்ம எதிர்ப்புறத்தில் இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ நமக்கு வேணுங்கிற அகலம் கிடைச்சிடும் இதில். இப்போ பாருங்கள், அகலம் நமக்கு 20 தேவை, 20 இருக்குது இதில். அதுவே இப்படி திருப்பி போட்டோம்னா அகலம் கிடைக்காது, ஹைட்டு மட்டும் வரும், துணி வேஸ்ட்டாக போகும். உங்களுக்கு இப்படி இப்போ வர சுடிதார் பிட்ஸ் எல்லாம் இப்படி தான் வருது. அகலம் வந்து 20 கரெக்டாக நமக்கு இருக்குது இதில். இப்போ இங்கேருந்து இந்த கரை இருக்கு இல்லைங்களா, எதிர் சைடு, நம்ம எதிர் சைடில் கரை சைடு, இங்கேருந்து சீட் அளவு 10க்கு மார்க்கு, 1 இன்ச்சுக்கு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா க்ளோஸாக தான் இருக்கும் உங்களுக்கு துணி. அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். ஓப்பன் வந்து க்ளோஸாக இருக்கிறது நம்ம சைடில் இருக்கணும். நம்ம எதிர்புறத்தில் கரை இருக்கிற சைடு வரும். 4 லேயர் வரும் இதில். 4 லேயர். இந்த 4 லேயர் வர தளவில் இங்கே மேலே ஸ்டார்டிங்லேருந்து கீழே 10 இன்ச்சுக்கு வச்சு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதுதான் சீட் அளவு. இப்போ இங்கே காலுக்கு கீழே வாங்க, காலுக்கு 8 இன்ச்சுக்கு மார்க்கு, 8 இன்ச்சுக்கு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மார்க்கும் நம்ம அங்கே போட்டிருக்க சீட்டோட மார்க்கையும் ஜாயின் பண்ணணும். நீங்கள் இந்த மார்க் போடும்போது போடுறதுக்கு முன்னே அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க, கால் லூஸாக வேணுமா இல்லை கொஞ்சம் டைட்டாக வேணுமா என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கால் வந்து லூஸாக வேணும்னா நல்லா இப்படி வளைச்சா மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். கொஞ்சம் டைட்டாக வேணுங்கிற மாதிரின்னா இப்படி போடணும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மார்க்லேயே கட் பண்ண வேண்டியது தான். இது கட் பண்ணுறதுக்கு முன்னே உங்களுக்கு ஹைட் காட்டலை, காட்டிடுறேன், சாரி. ஹைட் கரெக்டாக இருக்குங்க. 1 இன்ச்சு சேர்ந்து வருது. இங்கே கீழே கிராஸ் வர்றதுனால அந்த 1 இன்ச்சு சேர்ந்து போயிடும். 33 ப்ளஸ் 2 இன்ச்சு சேர்த்து 35ங்க இங்கே வருது. நம்ம கீழே கால் துணி தானே இது, கரெக்ட் பண்ணிக்குவோம். ஃபோல்ட் பண்ணும்போது 36 இருக்குதுல. இப்போ காலோட துணியை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம இடுப்பு பட்டி துணியை வெட்டிக்கணும். இந்த துணி இடுப்பு பட்டிக்கு வெட்டிக்கலாம். 4 லேயர் இருக்குது இதில். 4 லேயர் நமக்கு டோட்டல் வந்து இடுப்பு பட்டியோட அகலம் வந்து 28 இன்ச்சு. நான் வந்து இதில் 4 லேயர் இருக்கு இல்லையா, 14 இன்ச்சுக்கு மார்க் போட்டுக்கிறேன்.
12 இருக்குங்க நமக்கு. இது போதும், கரெக்டாக இருக்குது. ஜாயிண்ட் அடிச்சுக்குவோம், நம்ம ஜாயிண்ட் அடித்து வச்சுடுவோம். இடுப்பு பட்டி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வேணும்னா நீங்கள் அந்த நாடாவுக்கு கட் பண்ணி அடிச்சுக்கலாம். இல்லைன்னா நாடா கடையில் விற்கிறத கூட போட்டுக்கலாம் வாங்கி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த துணி வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க. வேஸ்ட்டாக இருக்கிற கிளாத்தை எப்பவும் எடுத்து போடாமல் அப்படியே வைங்க, யூஸ் ஆகும். சிலது ஏதாவது கைக்கு டிசைன் பண்ணலாம், நம்ம டாப்பில் வச்சு இதை ஏதாவது மாடல் பண்ண முடிஞ்சாலும் பண்ணிக்கலாம். மேல் டாப்புக்கு நம்ம கைக்கு பைப்பிங் அடிக்கலாம், இதை வச்சு அதெல்லாம் பண்ணலாம். நெக்குக்கு பைப்பிங் அடிக்கலாம். அதனால் தூக்கி போடாதீங்க, வைங்க, இது வேஸ்ட் ஆகாது. நீங்கள் நாடா வேணுன்னா கடையில் விற்கிற நாடா வாங்கி போட்டுக்கோங்க. இல்லை நாடா நீங்கள் உங்களுக்கு இதுலேயே வேணும்னா உங்களுக்கு கட் பண்ணி நாடா தான் இதை அடிக்க முடியும், வேறு எதுக்கு யூஸ் ஆகாது. அவ்வளோதாங்க, பேண்ட் கட்டிங் ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. இது மாதிரி நீங்களும் கட் பண்ணி பார்த்துட்டு அடிச்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தைக்கிற வீடியோ நான் வந்து அப்புறமா போடுறேங்க. என்னோடய வீடியோஸ் மேலும் பார்க்குறதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸை. Thank you.